போய் பாக்குறான், எப்பா அவரைக்காய் பிஞ்சு விட்டுக்குது, அதை போய் சொருவி வச்சுக்கிறான் எங்க மாமனார.
ஏய்
எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு அண்ணனாச்சே.
ஏய்
எங்க அம்மா இங்க இருந்து போகுது, ஒரு பிறந்த பொண்ணு வரானா அவ என்னென்ன சொல்லி நழுவா, ஒரு அப்படியே ஒரு ஒரு ஊரே திறந்து வந்து அந்த அழுவிய பார்க்கும்.
ஆ ஆமாடா ஆமா அப்பா அப்ப தர ஏய் ஒரே பொண்ணாகிட்டு என்ன எப்போ என்ன குத்திய என்ன வளர்த்திய அப்படி செய்ய இப்படி செய்ய
என்னன்னு ஆ ஆ ஆ ஆ எப்படி செய்ய என்ன இப்படி செய்து அப்படி செய்து என்ன வச்சான்? அட ஏழை மரம் கம்மியாயிட்டு. ஐயோ இவன் இவன் துணிமணி கேட்ட தோத்து கொள் படுத்து மாமா.
ஏய்
அப்படி கிடையாது, அது இங்கிலீஷ் அது. அப்படி கிடையாது.
ஏய்
என்ன என் கூட பிறந்தவனே, என் பிறப்பு அண்ணா, எனக்கு இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு எனக்கு இம்மா சீரு சேனத்தை செஞ்சு வச்சேன்னு சொல்லிட்டு பிறந்தவ அழுவா.
ஏய்
என்ன இன்னொரு பிறப்பு உன் கூட வேணும்டா எப்பா எனக்கு நான் பிறக்கிறதுக்கு அப்படின்னு அழுவா.
ஆமா
ஆனா எங்க அம்மா என்ன தெரியுமா அழுவுது?
ஏய்
என் பொண்டாட்டிக்கு சிக்னல் கொடுக்குது பத்தி எங்க அம்மா.
அடுத்து ஏய்
இது என் பொண்டாட்டிக்கு தெரியல. என்னன்னு, எம்மா மருமகளே நீ பாத்தியாடி மருமகளே, நீ பாத்தியாடி மருமகளே.
ஏய் அந்த அந்த
எப்படி
பாத்தியாடி மருமகளே
நீ பாத்தியாடி மருமகளே, நீ பாத்தியாடி மருமகளே, பந்தலில அவரைக்காயா அவரைக்காயா
என்னடா
இப்படின்னு யார் அழுவுறது?
உங்க அம்மா.
எங்க அம்மா அழுவுது.
ஏய் ஏய் அப்படிதான் கூட போய் உடன் பிறப்பு.
ஆனா எங்க அம்மா என்ன செய்யணும்? என் கூட பிறந்தவனே என்ன இப்படி விட்டு போயிட்டே அப்படி விட்டு போயிட்டேன்னு அழுவணும். ஆனா எங்க அம்மா என்ன அழுவுது?
ஏய்
நீ பாத்தியாடி மருமகளே, பாத்தியாடி மருமகளே, பந்தலில அவரைக்காயா அவரைக்காயா அப்படின்னு எங்க அம்மா அழுவுது. இதுக்கு என் பொண்டாட்டி என்ன பண்றா? எங்க அம்மா என் பொண்டாட்டிக்கு சிக்னல் கொடுக்குறது என் பொண்டாட்டிக்கு தெரியாம என் பொண்டாட்டி என்ன பண்றா?
ஏய்
என் பொண்டாட்டி ஒரே ஒரு அப்பா வச்ச, ஒரே ஒரு அப்பா வச்ச அந்த ஊர்ல, எப்பா பிறந்த பொண்ணு ஊர்ல வரா அப்படின்னா சாப்பிடுற சோத்தை கூட இப்படி தள்ளி எட்டி வச்சுட்டு போடுவாங்க.
சொல்லு சொல்லு.
ஐயோ அந்த பொண்ணு என்ன சொல்லி நழுவுமோ, ஏது சொல்லி நழுவுமோ, அந்த பொண்ணை படிச்சு படிக்க வச்சு அவன் எப்படி எப்படியெல்லாம் கட்டி கொடுத்தாங்க ஆ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அழுவுன்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கறாங்க.
ஆமாண்டா. ஆ ஏய் கல்யாணம் செய்ய. ஏய் ஏய்
ஆனா என் பொண்டாட்டி என்ன அழுகுறா பாரு, நான் பார்த்தேன்டி மாமி அத்தை, நான் பார்த்தேன்டி மாமி அத்தை, நீ பொத்து நிறு போகும்போது அத்து முள்ளாம் அத்து முள்ளாம்.
என்ன
என்னத்தா என்னத்தா அத்து போக போற? இவ பாத்தியாடி மருமகளே பந்தலில் அவரைக்காய் என்னாலா?
ஆ
நான் பார்த்தேன்டி மாமியாத்த, நீ பொத்துன்னு நம்ம போகும்போது அத்து முள்ளாம் அத்து முள்ளான்றா.
ஏண்டா பாவியா போனம் சேர்த்து போய் கிடக்குதியா?
ம் ஆ
ஏண்டா வந்து அவரை
ஆ இந்த மாரி கூத்து நடந்துக்குதியப்பா.
ஏய்
இந்த பாம்பின் கால் பாம்பு அறிவுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா
இவ்வளவு ரெண்டு பேரும் என்னத்த அத்து மோத்துக்கு மணாரம் ரோல் போட்டுங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல ஒரு வயசான ஆயா ம் என்ன நடக்குது இவங்க ரெண்டு பேரும் பார்த்து, எம்மா பொண்ணுங்களா இது விதைக்க விட்ட அவரைக்காடியே, இது விதைக்க விட்ட அவரைக்காடியே,
போதாயா? ஏய்
நீங்க கையை வச்சுக்கணும் வெட்டி போடுவேன் வெட்டி போடுவேன்.
ஒரு மாமனார் செத்துட்டான், அப்பன் செத்துட்டான், அண்ணன் செத்துட்டான். ஏண்டா அப்புறம் காய போச்சு ஏண்டா
ஐயோ காரி கொஞ்சம் கம்யூனிட்டி பழகுதுறாங்க. இப்ப நடக்கிற சாவலாம் இப்படிதான் அழுகுறாளுங்க. சாவுக்குன்னு வண்டி வச்சு ஏற்றி போடுறான். ஏற்றி போறவன் ஒரு போண்டா வாங்கி கொடுப்பான், ஒரு சவுனுக்கு வாங்கி கொடுப்பான். நீ வாங்கி கொடுத்துட்டு அங்க போய் இந்த மாதிரி எதனா ஒரு கல் தேரத்துக்கு எதனா ஒரு கதை சொல்லி நழுவுறது. எவன் வீட்டு பாத்ரூம்னா போய் ஒண்ணு விட்டு அடிக்கிறது. அங்க இருக்கிற தவளையும் சேப்பு தவளை அடிக்க சட்டி எல்லாம் பார்த்து வச்சுட்டு வந்துடுது. நைட்டு போய் வீட்டுக்கு ராவின்னு வந்துடுது.
போடா
எப்படியா பையன் இங்கிலீஷ்.
ஏண்டா டேய்
ஓ இங்கிலீஷ் நிறைய சொல்லிட்டாரு இங்கிலீஷ்ல.
ஏண்டா அது மட்டும் இல்லை, என்னுடைய தம்பியை காண வேண்டும்.
தம்பியை பார்க்க போகணும். ஒரு இங்கிலீஷ்ல ஒரு பாட்டு பாடி போவோமா? ரெடி ரெடி ஸ்டார்ட். ஐ தம்பி பாரு, இங்கிலீஷ்ல பாட போறாங்க.
ஏய் சுபாஷ் உனக்கு பாட வரும்,
யாருக்கு
ஆமாண்டா,
பாட வரண்டா உனக்கு.
யாரு சேர்த்தாலும் இப்பெல்லாம் பாட வரது கிடையாது.
ஆ
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா டாடா ஏசி வந்து ராஜோடி இது கடைசி போடுது.
ஆ
இப்பெல்லாம் யாருக்கும் பாடியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஆ
அதுவும் நீ நானி சேர்த்துக்குன்னா டாரஸ் லாரி வரும்.
ஆ ஆ
ஐயாவுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஐயா மூஞ்சிக்க கார்ல கருவாடு கட்டி விட்டா நாய் இழுத்துட்டு போய் சுடுகாட்டுல போடும்.
ஆ
அந்த மூஞ்ச பாரு.
ஆமாண்டா. யார் இருக்கிறானுங்க?
ஸ்டெப் ஸ்டெப் கத்துக்க. ஓகே தமிழா ரெடியா? தம்பி கல்லாத புடியா பாத்துக்கா. Johnny Johnny yes papa, eating sugar no papa, telling lies no papa, open your mouth. எப்படி பண்ணு? என்னவா என்ன ஏந்திரி ஏன் உக்கார பொழந்துருவோம் உன்னை. என்ன சொன்னா? பாடு ஐயா ம் ஐயா ம்
ஓ
பண்ணு பாத்துக்க, திருப்பி பாத்துக்க.
ஜானி ஜானி
Johnny Johnny yes papa.
Johnny Johnny
ஏன் வர? என்ன வண்டி நவுத்தின்னு வர? என்ன வண்டி நவுத்தின்னு வர? நவுருமா?
ஏய், வண்டி பஞ்சர் ஆகுது, அப்படித்தான் இருக்கும்.
என்ன எங்களை அடிக்கும் போது என்ன?
அங்க போலாம், தம்பியை
பாட்டு பாடுன்னு போகணும் போடு.
Johnny Johnny yes papa.
அதுக்கு மேல ஒண்ணு அடிச்சுது. மேல இதுக்கப்புறம் அடிக்க மாட்டேன்ல, இந்த சூத்துல அடிக்கக்கூடாது. இதுக்கப்புறம் உனக்கு
என்ன சின்ன பொண்ணு?
Bloody nonsense, bloody and pool, bloody English, English.
ஆமா, ஓ
ஏய், அட பசங்களா, வாங்கடா போலாம்.
ஏய்! என்ன தேவையா பசங்களா?
நீங்க தானே சொன்னீங்க.
டேய், தேவரடியார்கள் மகனேன்னு சொல்லணும் நீ.
அதுக்குடா.
அட உங்க அம்மா.